Welcome to Raja spoken world channel. இன்றைக்கி நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய 8 அட்ஜெக்டிவ்ஸ் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸ்போக்கன் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுவதற்கு அட்ஜெக்டிவோடைய பங்களிப்பு மிகவும் நமக்கு தேவைப்படுகிறது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 8 அட்ஜெக்டிவ்ஸ் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அட்ஜெக்டிவ் குற்றமற்ற. இந்த தமிழ் வார்த்தையை ஆங்கிலத்தில் பிளேம்லெஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். He led a blameless life. Tamil என்ன அர்த்தம்? அவன் ஒரு குற்றமற்ற வாழ்க்கையை நடத்தினான் அப்படிங்கிறது தான். ஓகே, செகண்ட் வேர்ட் பாருங்கள், கடுமையான. இது ஆங்கிலத்தில் டிராஸ்டிக் என்ற இந்த அட்ஜெக்டிவ் பயன்படுத்தி சொல்லலாம். இதை ஒரு சென்டென்ஸில் பார்த்துருவோம். The government will take drastic action. Tamil என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது தான். This is the third word, உணர்ச்சி வசப்படாத. இது ஆங்கிலத்தில் அன்இமோஷ்னல் என்ற அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். இதை ஒரு சென்டென்ஸில் பார்க்கலாமா? கவனிங்க. Joel is normally an unemotional person. Tamil அர்த்தம் என்ன? ஜோயல் என்பவர் பொதுவாக ஒரு உணர்ச்சி வசப்படாத நபர் அப்படிங்கிறது தான் தமிழ் அர்த்தம். இதுதாங்க ஃபோர்த் வேர்டு, கலைநயமிக்க. இதை ஆங்கிலத்தில் ஆர்ட்ஃபுல் என்ற அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணி சொல்லலாம். இதையுமே ஒரு சென்டென்ஸில் பார்த்துருவோம். It's an artful statue. Tamil அர்த்தம், இது ஓர் கலைநயமிக்க சிலை அப்படிங்கிறது தான். ஐந்தாவது வார்த்தை அளவற்ற. இது இங்கிலீஷில் இம்மாடரேட் அப்படின்னு சொல்லலாம். Let us use it in a sentence. Their demands might be immoderate. Tamil அர்த்தம், அவர்களுடைய கோரிக்கைகள் அளவற்றவைகளாக இருந்தன. இங்கிலீஷில் இம்மாடரேட் அப்படின்னா எக்ஸசிவ் அப்படின்னு அர்த்தம். சரியா? அளவுக்கு அதிகமாக. சிக்ஸ்த் வேர்டு கவலையற்ற. இதை இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளாக கேர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். கேர் ஃப்ரீ. சென்டென்ஸில் பாருங்கள். He looked happy and carefree. அவன் பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாகவும் கவலையற்றும் இருந்தான் அப்படிங்கிறது தான் தமிழ் அர்த்தம். This is the seventh adjective, ராட்சத. ஆங்கிலத்தில் ஜயண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Giant. Let us use this in a sentence. A giant wave capsized the boat. இங்கே கேப்சைஸ் அப்படின்னா கவிழ்க்கிறதுன்னு அர்த்தம். அதை பாஸ்ட் டென்ஸில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதாவது ஒரு ராட்சத அலை போட்டை கவிழ்த்தது அப்படிங்கிறது தான் தமிழ் அர்த்தம். Dear friends, this is what the last adjective in this video. கட்டுக்கடங்காத. இது ரொம்ப சிம்பிளாக இங்கிலீஷில் இம்பெச்சுவஸ் அப்படின்னு சொல்லலாம். இம்பெச்சுவஸ். சென்டென்ஸில் பாருங்களேன். He was young and impetuous. அவன் இளமையாகவும் கட்டுக்கடங்காதவனாகவும் இருந்தான் என்பது தமிழ் அர்த்தம்.
That's it. I hope this video is going to be very useful to improve your spoken English. At the same time, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே காமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் தருகின்றேன். Thank you for வாட்சிங்.